வாங்க எல்லாரும் பனம்பழம் சுட்டு சாப்பிட்லாமா? ஊரில் இருந்து அடுப்பில் இருக்கிற கங்கு வச்சு சுட்டு சாப்பிட்ருவோம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இங்கே அடுப்பில் கேஸ் ஸ்டவ்லாம் சுட போகிறேன். மேலே உள்ள பட்டையெல்லாம் பிச்சு போட்டு ஸ்டவ் பற்ற வச்சு கலவடை குட்டி கலவடை போட்டு அது மேலே வச்சு சுட்டு எடுத்துலாம். இது வந்து ரொம்ப தீயை விடாமல் பதமாக எடுக்கணும் பாருங்கள். கொஞ்சம் கருகி போனால் கூட கசப்பு எடுக்க ஆரம்பிச்சிடும், அப்புறம் சாப்பிட முடியாது. பார்த்தீங்களா, கொஞ்ச நேரம் வச்சதுமே நல்லா பழந்துட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மணமாக இருந்துச்சு. அப்புறம் ஃபோக் டிஷ் வச்சு நல்லா ரோல் பண்ணி ரோல் பண்ணி பொறுமையாக சுட்டு எடுத்தேன். பாருங்கள், பழம் நல்லா வெந்து இருந்துச்சுன்னா இப்படி தான் அங்கங்கே வெடிக்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான், போதும், வந்துடுச்சு. அப்படியே தூக்கி பிளேட்டில் வச்சு கொஞ்ச நேரம் போல் அப்படியே ஆற விடுங்க. இது வந்து ரெட்டை கண்ணு நுங்க செண்டு இருக்கும் பாருங்க, சூப்பராக இருக்கும். இப்பயே சூடு தாங்க முடியல. அவ்வளோதான், அப்படியே பிரித்து வச்சும் பாருங்க, செம்ம வாசனை. பசங்க சாப்பிட ரொம்பவே ஆர்வமாக இருந்தாங்களா, அவங்களுக்கும் கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டேன். இது வந்து ரெட்டை கண்ணு நுங்க, அதில் செண்டு இருக்கும் பாருங்க. இந்த பாருங்க, இதான் செண்டு. வாயில் போட்டு பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் ஒரே ஆள் மட்டும்தான் பனம்பழத்தை ஒரே ஒரு ட்ராப் கூட வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டது. இதோ பாருங்க, இப்படி தான் சாப்பிடணுமா அவங்க அப்பா சாப்பிட்டது. இதுதான் சொல்லுவாங்க பனங்கொட்டை தலையா. சிரிப்பாக போச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக வந்துச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.